அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரசியல் பாகம் 2. ரைட், சுருக்கமா நம்மட மிஸ்டர் சஜித்துக்கு ஓட்டு போட்டு இந்த நாட்டுக்கு அவர் ஜனாதிபதி ஆயினா இந்த நாட்டை அவருக்கு ஆள இயலுமா இயலாதா, அவருக்கு ஆளும் திறமை இருக்கா இல்லையா என்றதுதான் நம்ம இன்றைக்கு சுருக்கமா பார்க்க போறோம். ரைட், காரணம் என்னன்னு சொன்னா, எந்த கருத்து, அவருக்கு எக்காரணம் கொண்டும் இந்த நாட்டை ஆள்ற தகுதியும் இல்லை, அவருக்கு ஆளுமையும் இல்லை, அவருக்கு தைரியமும் இல்லை. இது மட்டும்தான் உண்மை. இதுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, மெயினா இந்த நாடு பயங்கரமான ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திச்சு இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. இவருக்கு 55 லட்சம் பேர் ஏற்கனவே நம்ம ஓட்டு போட்டிருக்கோம், இவர் மேல நம்பிக்கை வச்சோம், இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வாருன்னு சொல்லி இவருக்கு 55 லட்சம் ஓட்டு போட்ட மக்களுக்கு இவர் செஞ்ச துரோகம் என்னன்னு தெரியுமா? இந்த நாடு இக்கட்டான நிலையில இருக்கும்போது இவர்கிட்ட தான் போய் கேட்டாங்க, இந்த நாட்டை நீங்க பாரம் எடுத்து செய்யுங்கன்னு. அந்த டைம்ல இவருக்கு அழகான முறையில இந்த நாட்டை பாரம் எடுத்து செய்யக்கூடிய சந்தர்ப்பம் 100க்கு 90 வீதம் இவருக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை இவர் நழுவ விட்டு போட்டு இவருக்கு செய்யலான்னு சொல்லி இவர் பயத்துல ஒதுங்கினாரு. அதுதான் நம்மளுக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம். அந்த டைம்ல அந்த நாட்டை பாரம் எடுத்து முஸ்லிம் மக்களை ஒன்றா இணைச்சி, தமிழ் மக்களையும் ஒன்றா இணைச்சி, அரபு நாடுகள்ல உதவி எடுத்து, யூரோப் நாடுகள்ல உதவி எடுத்து, IMFலயும் கடனும் கிடைக்கிறதுக்கு ஒரு 10-20 நாள் தான் அவருக்கு இருந்துச்சு. இந்த மாதிரி பல சந்தர்ப்பம் கிடைச்சி இந்த நாட்டை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த மக்களும் இறைவனும் உருவாக்கி கொடுத்தான். அதை இவர் நழுவ விட்டாரு. விட்டு போட்டு இப்ப இவர் என்ன முறையில ஓட்டு கேட்பாரு, நான் ஜனாதிபதி ஏன்னா அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி. இவருக்கு முதலாவது தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, இந்த நாட்டு மக்கள்ல ஒரு அக்கறை இல்லை, இந்த நாட்டு பற்று இல்லை. சரியா இருந்திருந்தா அந்த டைம்ல இவர் பாரம் எடுத்து இந்த நாட்டுக்கு யாருன்னு சொல்லி இவர் செஞ்சு காட்டிருப்பாரு. முதலாவது இது சக்சஸோ ஃபெயிலியரோ இது ரெண்டாம் கட்ட பிரச்சனை. ஏதாவது ஒரு சின்ன ஒரு முயற்சி இவரால எடுத்தாரா அந்த நாட்டுக்கு இவ்வளவு காலம் இருந்து நம்மட வரிப்பணத்துல இவ்வளவு காலமும் சலுகையை பெற்று வந்து வளர்ந்து இதுவரையிலும் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாரா? அதே வாப்பா கொடுத்துட்டு போன ஜனசவி இன்னமும் அதே முத்திரை, அதே கட்டின், அதே கிராம சேவகர். அதுக்கு ஒரு கார்டு சிஸ்டத்தை கொண்டு வந்து அதை பேங்க்ல போய் கலெக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி, இல்லாட்டி ஒரு QR code ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அவங்களோட போனுக்கு மெசேஜ் போய் அந்த சாமானை கலெக்ட் பண்ண, இதுல கூட ஒரு தொழில்நுட்பமா இவ்வளவு நாடு வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கு, ஒவ்வொரு உலகமும் அப்படியெல்லாம் வந்திருக்கு. இதுல கூட இவர் பார்லிமெண்ட்ல பேசி நம்ம கண்டதில்லை, இதுக்கு ஒரு கட்டாயம் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி. அப்படி இருந்திருந்தா ஜப்பான் பாஷையை போய் பேசி ஸ்கூல் பிள்ளைகள்கிட்ட போய் பேசுவாரா? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு புதியமான ஒரு திட்டமோ புதியதா ஏதாவது ஒன்று இந்த நாட்டுக்கு செஞ்சு இந்த நாட்டை வளப்படுத்தக்கூடிய ஒரு தகுதியோ எக்காரணம் கொண்டு அவருக்கு இல்லை. நம்மட வாக்கை வீணாக்காம அழகான முறையில வாக்களிச்சு எதிர்கால ஜெனரேஷனுக்கு என்ன மாதிரி உருவாக்கி கொடுக்கறது தான் நம்மட எதிர்காலத்தின் நோக்கம். அதுக்காக தான் இவ்வளவு பேசுறோம். இதுக்கு முன் உதாரணம் தான் 3 ஜனாதிபதி இருந்தாரு மைத்திரி. அவரை நம்பி நம்ம வாக்களிச்சு நம்மளுக்கு செஞ்ச துரோகம், இந்த நாட்டை விட்டுட்டு அப்படியே ஓடிட்டாரு.
இந்த நாட்டை கொண்டு போகல, இந்த நாட்டை இயக்கல. என்னன்னு காரணம்னு சொன்னா அவருக்கும் ஆளும் திறமை இல்லாததான் மெயின் காரணம். யோசிச்சு பார்த்து வாக்களிங்க மக்கள், நல்லா விளங்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.